அருமையான கேள்வி விவேக் அவர்களே, வணக்கம். அதாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் மகர லக்னம்னு சொல்லிட்டீங்க. இப்போ இடக்கூடிய சனியுடைய பிராப்தம் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துக்கு போகிறார். கண்டிப்பாக இடம் மாறும், அதில் டவுட்டே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் நியூசிலாந்து போகிறக்கும் ஆஸ்திரேலியா போகிறக்கும் சான்ஸ் இருக்குது. இது எப்போ நடக்குங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை ஃபிசிக்கலாக பார்த்தா சொல்லலாம். இன்ஃபேக்ட் என்னுடைய கணிப்பு பிரகாரம் கரெக்டாக ஒன்னே கால் வருஷத்தில் உங்களுக்கு அந்த பிராப்தம் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணி பிளாக் ஆகும், செகண்ட் டைம் தான் கிளியர் ஆகும். இது வாழ்க்கையோடைய ரொட்டீன், உங்களுக்கு நடக்கக்கூடிய ரொட்டீன். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வெளியூர், வெளிநாடு, மெயினாக வெளிநாட்டில் இந்த ரெண்டு இடங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நல்லா இருப்பீங்க, நல்ல உத்தியோகம் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. சி ஒன்று தான். இப்போது முத்து அவர்களே, சந்திரனுடைய ஸ்திதிலயத்தை வச்சு இப்போ நம்ம பார்க்குறோம் அப்படின்னா உங்களுக்கு எண்ணி கரெக்டாக ஒன்னே கால் மாதம் அப்ராக்சிமேட்டாக நாற்பது நாள்னு வைங்களேன். நாற்பது நாளில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது நடக்கணும். ஒன்று, இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது சுவாமி தரிசனம், அதாவது சிவபெருமானுடைய தரிசனம். முடிஞ்சால் வீட்டில் யூடியூப்லேயே போயிட்டு ருத்ரம் ஸ்ரீ ருத்ரம் அப்படின்னு போட்டால் ஒரு சோஸ்திரம் வரும். கரெக்டாக இருபது நிமிஷம் புரோகிதர்கள் படிப்பாங்க. அதை நீங்கள் டெய்லியும் கேட்டுட்டு இருந்தால் போதும். நாற்பது நிமிஷத்து உங்களுக்கு என்ன மீன் நாற்பது நாட்களில் உங்களுக்கு என்ன வேணுமோ என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும். மனசார வேண்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். சூப்பராக இருப்பீங்க. தீர்காயுஷ் பண்ணுவாங்க. ஒம்பது மாதமா எக்ஸாக்டாக ஒம்பது மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற நிம்மதி கிடைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் பிறந்திருக்கீங்க. புனர்பூச நட்சத்திரம், கந்தவேல் அப்படிங்கக்கூடிய பின்னாடி பேர் இருக்குது. முருகனுடைய அனுகிரக கட்டாட்சம் இல்லாமல் நிம்மதி கிடைக்காது. உங்களுடைய அனுகிரகம் இருக்குன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கந்தாசிரமம் போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எப்படி பார்த்தாலும் இனி ஒம்பது மாதத்துக்கு இந்த ஒரு சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் பர்ஃபெக்டாக உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக இருப்பீங்க. தீர்க்க ஆயுஷ்மான் வருவான். நீங்கள் பெரியவங்க, நீங்கள் தான் எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணணும். எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். நீங்களும் வேண்டிக்கங்க. பாசிட்டிவாக இருங்க, எல்லாமே நல்லது நடக்கும். தீர்க்க ஆயுஷ்மான்.